Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ஊரில் ஜெயிச்சார் இல்லையா, அவர் வந்து உங்களோட பூத்தில் உங்களை சுற்றி இருக்கிற ஒரு 500 1000 பேரில் எவ்வளோ பேர் வந்து அவங்களுக்கு ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு நீங்கள் இந்த நான் உங்களுக்கு மொபைல்லே தான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். கூகுளில் போயிட்டு டிஎன் எலெக்ஷன், ஓகேவா, டிஎன் எலெக்ஷன் அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே Government ஓட அஃபிஷியல் வந்து வரும். ஓகேங்களா, சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அப்படின்ட்டு வருது பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து ஒரு பாப்பப் ஆகும். அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜென்ரல் எலெக்ஷன் டு லோக்சபா எலெக்ஷன்ட்டு. அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச எம்பி எலெக்ஷன். ஓகேவா, இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பாருங்கள், general election final result PC wise அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களோட தொகுதி ஃபுல்லாக காட்டும். ஓகேங்களா, ஒரு எம்பி தொகுதி ஃபுல்லாக, இப்போ திருவள்ளூர் எம்பி தொகுதின்னா அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அதனோட ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக இவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்கப்பா, இவங்கவுங்க இவ்வளோ இவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்கன்ட்டு டோட்டலாக தொகுதி வாரியாக வந்து காட்டும். ஆனால் நம்மளுக்கு வந்து பூத் வாரியாக தானே காட்டும். அதுக்கான ஆப்ஷனுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன நடக்குது, யார் யார், அதாவது இப்போ வந்து Bjp வந்து இவ்வளோ ஜெயித்தாங்க, அப்போவும் வந்து ஆட்சி அமைக்க முடியல, ஏன் இந்த கன்ஃபியூஷன் வந்து போயிட்டே இருக்குது, ஆக்சுவலாக அரசியல் நிலவரமே என்ன அப்படின்ட்டு தெரிலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெண்டு, அதாவது யார் வந்து Prime Minister ஆவா அப்படின்ற மாதிரி, யார் யாருக்கு எவ்வளோ சீட்ஸ் தேவை அப்படின்ற மாதிரி வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புரியும். அதாவது ஒன்றுமே தெரில, என்ன தான் நடக்குதுன்னே தெரிலன்னா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தொகுதி வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு, அதனோட டீட்டெயில்ஸ் தான். ஓகேங்களா, இது வந்து தொகுதி நம்ம பூத் வாரியாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிசி வைஸ் ஃபார்ம் 20 டீட்டெயில்ஸ்னு இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து காட்டும். ஓகேங்களா, இப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன Assembly அந்த இருக்குது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டுது பாருங்கள். ஓகேவா, இதில் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் எதனா ஒரு டிஸ்ட்ரிக் வந்து காமிக்கிறேன். இப்போ சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் திருமயம், ஓகேங்களா, அந்த தொகுதி வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, சூஸ் பண்ணோன்னே ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேவா, இப்போ இது பாருங்கள், இந்த வந்து என்ன தொகுதின்னா திருமயம் என்ற தொகுதி தானே நம்ம வந்து ஓப்பன் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூத் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க டீட்டெயில்ஸு. ஓகேவா, இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்பர் ஆஃப் போலிங் ஸ்டேஷன் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பூத்தில் பார்த்தீங்கன்னா Congress ஐ சேர்ந்தவர் கார்த்தி சிதம்பரம், அவர் வந்து 335 ஓட்டு வாங்கியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜேவியர் தாஸுன்ட்டு ஏடிஎம்கே, அவர் வந்து 234 வாங்கியிருக்காரு. அடுத்து Bjp யில் தேவநாதன் யாதவ் அப்படின்ட்டு நின்று இருக்காரு. அவர் வந்து Bjp யில் 54 ஓட்டு ஃபஸ்ட்டு பூத்தில். ஓகேவா? இந்த மாதிரி வந்து எல்லா பூத்துக்குமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 274 பூத்து இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஊருது எந்த பூத்தில் வருதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு பூத்தில் என்ன ஒரு 1000 பேர் கிட்டத்தட்ட மேக்ஸிமம் இருப்பாங்க. அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓ இவ்வளோ பேர் வந்து வாங்கியிருக்காங்களா, அதான் உங்கள் பூத்தில் உங்கள் ஏரியாவில் வந்து ஓ எவ்வளோ பேர் Bjp சேர்ந்தவங்க இல்லை Congress சேர்ந்தவங்க, இவர் வந்து இவ்வளோ வாங்கியிருக்காரு, இவ்வளோ இவ்வளோ பேர் வந்து நம்ம ஏரியாவில் ஓட்டு போட்டிருக்காங்க டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ, அந்த மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்மளதில் யார் வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்க அப்படின்னு. நம்ம வந்து ஸ்டேட் வைஸ் பார்ப்போம், இல்லை தொகுதி வைஸ் தான் பார்ப்போம். இந்த மாதிரி பூத் வைஸாக பார்க்குறது உங்கள் ஏரியா ஒரு குறிப்பிட்ட உங்களை சுற்றி ஒரு 500 1000 பேர், ஓகேங்களா, அவங்க யாருக்கு போட்டிருக்காங்கன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதுதான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி இந்த எலெக்ஷன் டீட்டெயில் எதுவுமே எனக்கு தெரில, சுத்தமாக நாலேஜே இல்லைன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருமே வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.